இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உலவட்டுமாக. என்னுடைய யூடியூப் சேனலுக்கு உங்களை நான் வரவேற்கிறேன். நான் சம்மில். அதாவது சிறிது நாட்களுக்கு முன்பு, இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் ஒரு மாதம் முன்பு என்று நினைக்கிறேன், ஒரு வீடியோவில் வந்து நான் பேசியிருப்பேன். அதாவது யுஏஇ இஸ்ரேல் காரிடார் வந்து நிஜமா அப்படின்னு, யுஏஇ இஸ்ரேல் காரிடார் நிஜமா அப்படின்னு அதை வந்து அரண் செய்யும் விதமாகத்தான் இந்த வீடியோ வந்து நான் போடுறேன். இதை வந்து இரண்டு காரணங்களுக்காக நான் வந்து இந்த வீடியோவை வந்து போடுறேன். ஏன்னா இப்போ சமீபத்திய சில ஆதாரங்கள், அதாவது முக்கியமான ஆதாரம் வந்து அந்த வீடியோவில் நான் பேசின கருப்பொருள் தொடர்பாக வெளியாகி இருக்கிறது. வீடியோ எவிடன்ஸ் வந்து வெளியாகி இருக்கிறது. ஸோ அதை வந்து உங்கள் முன்னால் வந்து வெளிப்படுத்த வேண்டும் என்பதற்காக இந்த காணொலியை போடுகிறேன். அதுபோல் எதிரிகளை விட நயவஞ்சகர்களாலும் துரோகிகளாலும் தான் பலஸ்தீனத்தில் நடந்து கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கிறது. அதாவது எதிரிகளை நாம் வந்து இனம் கண்டு விடலாம், எதிரிகள் வந்து கண்ணுக்கு முன்னாடி இருப்பாங்க. ஆனால் துரோகிகளும் நயவஞ்சகர்களும் வந்து நம்ம கண்ணுக்கு முன்னாடி இருக்க மாட்டாங்க, நம்மவர்களை போன்ற தோற்றத்திலேயே இருப்பார்கள். ஆனால் அவர்களால் தான் பெரும் சேதாரங்கள் ஏற்படும், நயவஞ்சகர்களாலும் துரோகிகளாலும். ஆக பலரும் வந்து சர்வதேச அளவிலும் சரி, தேசிய அளவிலும் உள்ளூர் அளவிலும் சரி, எதிரிகை எதிரியை பற்றி மட்டும்தான் பேசிக்கொண்டிருக்கிறார்கள். நானும் முக்கியமாக வந்து கான்சென்ட்ரேட் பண்ணுவது துரோகிகளையும் நயவஞ்சகர்களையும். ஏனென்றால் நான் அடிக்கடி வலியுறுத்துவது போல் இந்த இஸ்ரேல் பாலஸ்தைன் கான்ஃப்ளிக்ட்டுக்கு இஸ்ரேல் வந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ் ரீசன் அப்படின்னா, அவர்களுடைய விஷயத்தில் எந்த நடவடிக்கையும் எடு எடுக்காமல், இன்னும் சொல்லப்போனால் அவர்களை வந்து திரை மறைவில் அரண் செய்து கொண்டிருக்கும், அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கும், அவர்களோடு அனைத்து விதமான உடன்படிக்கையையும் பேணிக் கொண்டிருக்கும், அவர்களுடைய பல பணிகளை வந்து திரைமறைவில் இலகுவாக்கி கொடுக்கும் நயவஞ்சகர்களும் துரோகிகளும் தான் வந்து மீதி ஐம்பது சதவீதம் இந்த பலஸ்தீனர்களினுடைய உயிரிழப்புகளுக்கு காரணம், இந்த இனப்படுகொலைக்கு காரணம். புரியுதுங்களா? ஸோ அந்த வகையில் வந்து எப்படி இந்த யுஏஇ இஸ்ரேல் லேண்ட் காரிடார், அதாவது ஐக்கிய அரபு அமீரகத்திலிருந்து இஸ்ரேலை வந்து கனெக்ட் பண்ணும் விதமாக ஐக்கிய அரபு அமீரகம், சவுதி அரேபியா, ஜோர்டான், இஸ்ரேல் என்று இஸ்ரேலினுடைய சரக்குகளை வந்து, அதாவது அந்த ரெட்சியை வந்து யமன் வந்து பிளாக் பண்ணியிருக்கிறதுனால, ரெட்சி வழியாக வர முடியாததுனால அந்த பணியை வந்து, அதாவது அந்த சரக்குகளை வந்து யுஏஇ ஹார்பரில் டெலிவர் பண்ணி யுஏஇ ஹார்பர்லேருந்து தரை மார்க்கமாக இஸ்ரேலுக்கு கொண்டு செல்லும் இந்த வேலை வந்து எப்படி டிசம்பர்லேருந்து தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே நம்ம வந்து இது சம்மந்தமாக கிட்டத்தட்ட பத்துக்கும் மேற்பட்ட முக்கிய ஊடகங்களில் வந்து ஆர்டிக்கிள், ரிசர்ச் ஆர்டிக்கிள் வந்து வெளியிட்டிருந்தாங்க. அதில் ஒரு சில கட்டுரைகள் வந்து ஜூலையிலேயே வந்து வெளியிட்ட கட்டுரைகள். அப்போது ஜூலையிலே வந்து இது வந்து ஒரு கையெழுத்திடப்பட்ட உடன்படிக்கை. It's it's an extension of the Abraham Accords மட்டுமில்லை, அதாவது ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸினுடைய ஒரு நீட்சி என்பதோடு மட்டுமல்லாமல் Saudi Arabia, Israel, Jordan, Israel இந்த நாடுகளுக்கு மத்தியில் ஏற்பட்ட அமைதி உடன்படிக்கையினுடைய பீஸ் அக்ரிமெண்ட்டினுடைய ஒரு நீட்சி தான் இந்த தரை வழியான டிரான்ஸ்போர்ட்டேஷன். அதாவது யூஏஇலிருந்து சரக்குகளை, இஸ்ரேலிய சரக்குகளை வந்து தரை மார்க்கமாக யூஏஇ, சவுதி அரேபியா, ஜோர்டான் வழியாக இஸ்ரேலுக்கு கொண்டு கொண்டு செல்லும் இந்த அரேஞ்ச்மெண்ட். ஸோ இது சம்மந்தமாக நம்ம விலாவரியாக பேசியிருக்கிறோம். நான் சொன்ன மாதிரி பத்துக்கும் மேற்பட்ட முக்கிய ஊடகங்கள் வந்து ஆர்டிகிள்ஸ் வெளியிட்டிருந்தாங்க, ஆதாரப்பூர்வமாக ரிசர்ச் பண்ணி ஆர்டிகிள்ஸ் வெளியிட்டிருந்தாங்க. அந்த லிங்க்ஸையும் வந்து என்னுடைய பழைய காணொலியினுடைய கமெண்ட்ஸில் வந்து கொடுத்துருந்தேன், முழுமையான அந்த ஆர்டிகிள்ஸினுடைய லிங்க்ஸு. ஸோ இதில் என்னன்னா வந்து துரோகிகளும் நயவஞ்சகர்களும் களை எடுக்கப்படாமல் இந்த பிரச்சனைக்கான தீர்வுகள் வந்து எட்டப்படாது அப்படிங்கிறது ஒரு புறம் இருக்க, இந்த அதாவது ஜோர்டான் வழியாக இந்த சரக்குகள் கொண்டு செல்லப்பட்டதை ஜோர்டான் வந்து அதிகாரப்பூர்வமாக நிராகரிச்சுது. அப்பவுமே நம்ம நம்ம வந்து நம்மளுடைய ஸ்டாண்டில் வந்து உறுதியாக இருந்தோம். ஐதர் ஜோர்டான் அரசாங்கம் வந்து இஸ்ரேலினுடைய அனுமதியுடன் இதை அதிகாரப்பூர்வமாக நாங்கள் மறுக்கிறோம் என்று பேருக்காக மறுக்க வேண்டும், அல்லது தங்களுடைய இமேஜை வந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில் பேணிக்கொள்ள வேண்டும். பலஸ்தீன் இஸ்ரேல் விவகாரத்தில் வந்து இனப்படுகொலைகளை இஸ்ரேல் அரங்கேற்றி கொண்டிருக்க ஜோர்டான் தன்னுடைய வழிப்பாதைகளை திறந்து விட்டிருக்கிறதா அப்படிங்கிற ஒரு எதிர்மறை பிம்பம் வந்து முஸ்லீம்களுக்கு மத்தியில் தங்கள் மேல் உண்டாகிவிடக்கூடாது என்பதற்காகவும் வந்து ஜோர்டான் இதை அதிகாரப்பூர்வமாக நிராகரித்திருக்கலாம். ஆனால் இது நடந்தது உண்மை என்பதில் வந்து நம்ம உறுதியாக இருந்தோம். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த விஷயம் சம்பந்தமாக இது வந்து it's a done deal. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி it's a done deal between Trucknet logistics firm and Pure Trans logistics firm. அதாவது பியூர் டிரான்ஸ் என்கிற ஒரு கார்கோ நிறுவ நிறுவனத்திற்கும் இஸ்ரேலை சேர்ந்த ட்ரக்நெட் நிறுவனத்திற்கும் மத்தியிலான ஒரு உடன்படிக்கை. இந்த உடன்படிக்கை நம்ம சொன்ன மாதிரி பீஸ் அக்ரிமெண்ட், அதாவது யூஏஇக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியிலான பீஸ் அக்ரிமெண்ட்டினுடைய ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸினுடைய நீட்சி. ஸோ இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி பேசியிருக்கிறோம். ஸோ இந்த விஷயம் சம்பந்தமாக ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி, அதாவது முப்பதாம் தேதி வந்து சேனல் தேர்ட்டீன் அப்படிங்கிற ஒரு ஊடகம் வந்து இஸ்ரேல் வந்து எப்படி தன்னுடைய குட்ஸை வந்து யூஏஇனுடைய ஹார்பர்ல இருந்து யூஏஇ, சவுதி அரேபியா வழியாக ஜோர்டான் வழியாக தங்களுடைய நாட்டுக்கு எடுத்து வருகிறது என்பது என்பதை காணொலி வடிவிலேயே வெளியிட்டிருந்தாங்க. புரியுதுங்களா? வீடியோ எவிடன்ஸோட வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோ வந்து மிடில் ஈஸ்ட் ஐ தங்களுடைய சேனலில் வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவையும் வந்து இந்த காணொலியோடு அட்டாச் பண்ணுறேன். அது மட்டும் இல்லாமல் ஜோர்டான் வந்து இந்த விஷயத்தை வந்து அதிகாரப்பூர்வமாக மறுத்திருந்தாலும் உள்ள வந்து இந்த விஷயம் வந்து நடந்துட்டு தான் இருக்குது அப்படிங்கிறத ஜோர்டானை சேர்ந்த ஒரு ஜேர்னலிஸ்ட் வந்து பேசியிருப்பார். அந்த வீடியோவை வந்து மிடில் ஈஸ்ட் ஐல வெளியிட்டிருந்தாங்க. அந்த வீடியோவை வந்து இந்த காணொலியோடு இணைக்கிறேன். ஸோ இஸ்ரேல் வந்து எப்படி வந்து ஹவுத்தீஸினுடைய செங்கடல் மீதான தடையை வந்து பைபாஸ் பண்ணி தங்களுடைய சரக்குகளை வந்து தரை மார்க்கமாக யூஏஇ, சவுதி அரேபியா, ஜோர்டான் வழியாக உள்ளே கொண்டு வருகிறது என்பது சம்பந்தமான வீடியோ தான் இது. அந்த வீடியோ வந்து பாருங்க.
כן, לרר, השבוע החות'ים תקפו שוב בים האדום והם ממשיכים לסגור את אחד מנתיבי הים המרכזיים בעולם, תעלת סואץ. אנחנו עכשיו חושפים צילומים ראשונים מתוך הנתיב היבשתי שנפתח לו מהמפרץ הפרסי דרך ערב הסעודית, ירדן ועד לישראל באמצעות משאיות. בואו נראה את התמונות הבלעדיות.
அதாவது இது வந்து சேனல் தேர்ட்டீன் அப்படிங்கிற ஒரு இஸ்ரேலிய ஊடகம். அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னு, நமக்கு வந்து பிளாக் பண்ணிட்டாங்க நம்மளுடைய வழிப்பாதையை வந்து, நம்மளுடைய குட்ஸை வந்து நம்ம நாட்டுக்கு கொண்டு வருவதற்கான அந்த வழிப்பாதையை வந்து ஹவுத்தீஸ் வந்து பிளாக் பண்ணியிருக்கிறாங்க. கடல் மார்க்கமான வழிப்பாதை வந்து பிளாக் செய்யப்பட்டிருக்குது. ஸோ இதற்கு ஆல்டர்னேட்டாக வந்து எப்படி நம்ம வந்து நம்மளுடைய குட்ஸை வந்து பெர்ஷியன் கல்ஃபில் இருந்து யுஏஇ, சவுதி அரேபியா வழியாக, ஜோர்டான் வழியாக இஸ்ரேலுக்கு கொண்டு வருகிறோம் அப்படிங்கிறத பற்றின எக்ஸ்க்ளூசிவான இமேஜஸ் வந்து பாருங்கள், ஃபுட்டேஜஸை பாருங்கன்னு சொல்கிறாரு. ஸோ அதுதான் அந்த வீடியோ.
מעבר גשר הירדן, אליו מגיעות משאיות מהמפרץ הפרסי, דרך ערב הסעודית, במסלול עוקף חות'ים. זהו מסוף הכניסה לישראל. כל הסחורות שמגיעות אלינו דרך ירדן עוברות כאן. תור ארוך של משאיות שרוצות להיכנס לישראל עם סחורה. האוניות עושות דרכן למפרץ הפרסי, ומשם הסחורה מועברת למשאיות שיוצאות מדובאי, עוברות בערב הסעודית, בירדן ומגיעות לגשר הירדן בישראל. הסרטונים האלו שאנחנו חושפים כאן עכשיו צולמו השבוע מהקו היבשתי עצמו. הנה כאן המשאית יוצאת מדובאי לפנות בוקר, כאן היא נכנסת לכביש שישים ושתיים שמחבר את דובאי לאבו דאבי, כאן היא יורדת לכביש שישים וחמש לכיוון ערב הסעודית, וכאן היא כבר נוסעת במדבריות העצומים של סעודיה. עם הגיעם למעבר הגבול, קיבלנו אישור מיוחד לשוחח עם נהגי המשאיות בגשר הירדן עצמו. What do you have in the cargo?
قص قص آه، حديد.
Ah, what do you think about the war, the war with the Palestinian?
ما في معلوم.
Hmm. Where are you coming from? Dubai. And what do you have here?
Electric.
Ah, electric.
Yeah.
Ah, okay. What's your name, my friend?
Jihad.
Jihad. Hi, nice to meet you. I'm Amir. המחזה הזה, של משאית עם לוחית אמירתית על אדמת ישראל, הוא בעצם הגשמה של הסכמי אברהם. كيف حالك? You, you are from Kuwait?
Dubai.
From Dubai.
Dubai, yes.
And Dubai, uh, Saudi Arabia, Jordan, and here.
Saudi, Jordan.
What, what do you bring?
دبس.
Dibis.
அதில் வந்து ஒரு விஷயத்தை தெளிவாக சொல்கிறாங்க. யுஏஇ நம்பர் பிளேட் பொதித்த ட்ரக் வந்து இஸ்ரேலுக்கு இஸ்ரேலினுடைய நிலப்பரப்புக்குள் இஸ்ரேலிய மண்ணில் செல்வது வந்து ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸினுடைய நீட்சி அப்படின்னு. என்னுடைய முந்தைய காணொலியில், அதாவது U A E Israel land corridor land corridor நிஜமா அப்படிங்கிற அந்த வீடியோலையும் நம்ம வலியுறுத்தினது, பல காணொலி காணொலிகளில் நம்ம தொடர்ந்து வலியுறுத்தி கொண்டே இருப்பது ஆப்ரஹாம் அக்கார்ட்ஸ் உடன்படிக்கை முறியவில்லை அப்படிங்கிறது தான். ஸோ அதனுடைய நீட்சி தான் இந்த விஷயம் வந்து தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கிறது. இதில் வந்து சவுதி அரேபியா இஸ்ரேலுக்கும் ஜோர்டானுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியிலேயே பீஸ் அக்ரிமெண்ட் இருக்குது. Saudi Arabia is about to normalise with Israel. அப்போ நார்மலைஸ் பண்ண போகிற அந்த நார்மலைசேஷன் ப்ராசஸை தான் வந்து சவுதி அரேபியா வந்து ஸ்டாலில் வச்சிருக்கே தவிர அந்த பீஸ் அக்ரிமெண்ட்டின் நீட்சியாக சவுதி அரேபியாவுக்கும் இஸ்ரேலுக்கும் மத்தியிலான சில கொடுக்கல் வாங்கல், பேக் அண்ட் ஃபோர்த் என்கேஜ்மெண்ட்ஸில் வந்து இன்னும் அந்த செயல்முறைகள், அதன் நீட்சியான நடவடிக்கைகள் வந்து நடவடிக்கைகள் வந்து தொடர்ந்து கொண்டு தான் இருக்கின்றன. அது முறியவில்லை முறியவில்லை, புரியுதுங்களா? அதுதான் வந்து அந்த வீடியோவில் வந்து அவர் தெளிவாக சொல்கிறாரு. ஸோ அடுத்த ஒரு காணொலி பாருங்க. இந்த காணொலியில் வந்து ஒரு ஜோர்டேனியன் ஜேர்னலிஸ்ட், அந்த ஜேர்னலிஸ்டினுடைய நேம் வந்து ஹொசாம் கரைபே. அவர் வந்து ஜோர்டேனியன் இன்வால்வ்மெண்ட், அதாவது இஸ்ரேலிய சரக்குகளை ஜோர்டான் வழியாக இஸ்ரேலுக்கு கொண்டு செல்வது சம்பந்தமாக அவர் வந்து பேசுகிறாரு. என்னதான் வந்து எங்களுடைய, அதாவது ஜோர்டான் அரசாங்கம் இதை வந்து அதிகாரப்பூர்வமாக நிராகரித்திருந்தாலும் இது நடந்து கொண்டு தான் இருக்கிறது என்பதை வந்து ஒப்புக்கொண்டவராக அவர் வந்து சில விஷயங்களை வந்து சொல்கிறாரு. அந்த வீடியோவும் இணைக்கிறேன் பாருங்க, இதுதான் அந்த வீடியோ.
صحيح أنه بجوز وزير النقل يقول لك إنه والله هذه اتفاقية هي موجودة من زمان، أنا ما سويتش عليها إشي جديد، يعني أنا أنا باليوم بدي أمنع اتفاقية، هذه عقود موقعة. بقول له يا أخي الكريم،
அவர் என்ன சொல்கிறாருன்னா, என்னதான் வந்து டிரான்ஸ்போர்ட்டேஷன் மினிஸ்டர், ஜோர்டானுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து இதை வந்து நியாயப்படுத்தினாலும், சப்பை கட்டு கட்டினாலும், அதாவது இதை வந்து நாங்கள் வந்து புதுசாக வந்து உண்டு பண்ணலை, இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் மத்தியிலான அமைதி உடன்படிக்கையின் நீட்சியாக ஏற்கனவே நடந்து கொண்டிருக்கும் விஷயம்தான் இது. அப்போ எதுக்கு நீங்கள் மறுத்தீங்க அதிகாரப்பூர்வமாக? அஃபீஷியலாக ஜோர்டான் அரசாங்கம் இதை மறுத்தது, இப்படி ஒன்று நடக்கலை, நாங்கள் வந்து இஸ்ரேலிய குட்ஸை வந்து எங்கள் நாடு வழியாக கொண்டு செல்வதை அனுமதிக்கவில்லை. அப்பவுமே நம்ம நம்மளுடைய நிலைப்பாட்டில் தெளிவாக இருந்தோம். ஜோர்டன் ஜோர்டானுடைய முழு அனுமதியோடு தான் இது நடக்கிறது, ஜோர்டான் வழியாகத்தான் இந்த ட்ரக்ஸ் வந்து இஸ்ரேலுக்கு போயாக வேண்டும் அப்படின்னு. ஸோ அதை வந்து இவர் வந்து உறுதி செய்கிறார் பாருங்க. அப்போ டிரான்ஸ்போர்ட்டேஷன் மினிஸ்டர் வந்து சொல்கிறாரு, அதாவது போக்குவரத்து துறை அமைச்சர் சொல்கிறாரு, இஸ்ரேலுக்கும் எங்களுக்கும் மத்தியில் நிலவக்கூடிய அமைதி உடன்படிக்கையினுடைய நீட்சி தான் இது, நாங்கள் புதுசாக எந்த உடன்படிக்கையும் போடலை, புதுசாக நம்ம எதையும் வந்து நாங்கள் எதையும் வந்து சைன் பண்ணலை. ஸோ அதனுடைய நீட்சியாக நடக்கிற நடக்கிறத வந்து நான் எப்படி பிளாக் பண்ண முடியும், அந்த அக்ரிமெண்ட்டை வந்து நான் எப்படி முறிக்க முடியும்னு சொல்லி ஜோர்டானுடைய போக்குவரத்து துறை அமைச்சர் வந்து சொல்கிறார். அதற்கு என்னுடைய எதிர்வினை ரெஸ்பான்ஸ் இதுதான் சொல்லிட்டு இவர் சொல்றாரு.
ما الرئيس قال وصرح، قال أن الاتفاقية السلام يعلوها التراب، هل نستطيع أن نرسل أي شيء أو نستورد أي شيء بدون معاهدة السلام؟ تصريحاتكم جيدة، نفسكم جيد، موقف الأردن متقدم، لكن احرصوا جيدا أن لا يكون هنالك أي تصرف نشعر إحنا كمواطنين كأنه حكومتنا غدرتنا بظهرنا، كأنه طعنتنا بظهرنا، لأن الموقف محرج ولا يحتمل أبدا أن نرى أهلنا يذبحون في غزة وبعدين نقول والله في اتفاقية فالشاحنة مرت يعني ضمن اتفاقية. لأنني أشعر أن هذا سيورث الأردن مشكلة اجتماعية كبيرة جدا من زاويتين. الزاوية الأولى، سنحطم ما بنيناه من ثقة ما بين الدولة والمواطنين منذ بداية حرب غزة. والأمر الثاني، ما الذي يمنع أن نتوقع أنه في بعض الناس بقول لك أنا بودي طائرات وقاعد الطائرات تمنع من الدخول من معبر رفح، وقاعدين الإسرائيليين بيتحكموا بلقمة الخبز التي تدخل لأهلنا في غزة.
அது அதாவது காசால ஒரு சைடில் வந்து நம்ம மக்களினுடைய படுகொலைகள், கொத்து கொத்தான கொலைகள், குழந்தை பெண்களினுடைய கொலைகள் முப்பதாயிரத்துக்கும் மேலே தாண்டியாச்சு. அவர் என்ன சொல்றாருன்னா, காசால வந்து இப்படி ஒரு இனக்கொடுகை இனப்படுகொலையை நாம் வந்து நம்மளுடைய ரெண்டு கண்களால் வந்து பார்த்து கொண்டிருக்க, அதை கட்டவிழ்த்து விடுபவர்களுடைய சரக்குகளை வந்து ஜோர்டான் வழியாக, அவர்களுடைய ட்ரக்ஸை வந்து ஜோர்டான் வழியாக அனுமதிப்பது வந்து எப்படி ஏற்றுக்கொள்ள முடியும்? It's unbearable. இது வந்து தாங்கிக் கொள்ள முடியாத, சகித்து கொள்ள முடியாத ஒரு விஷயமாக இருக்கிறது அப்படின்னு. ஏன்னா கரண்ட் சுச்சுவேஷனில் வந்து இதை எப்படி நீங்கள் செய்கிறீங்க? இப்போ நம்ம வலியுறுத்துறது தான், ஜோர்டேனியன் கவர்மெண்ட் வந்து அஃபீஷியலாக வெளிரங்கமாக மறுத்தாலும் உள்ரங்கமாக அந்த ட்ரக்ஸ் வந்து இஸ்ரேலிய ட்ரக்ஸ் வந்து ஜோர்டான் வழியாக பயணித்து தான் இஸ்ரேலுக்கு சென்று கொண்டிருக்கிறது. அப்படித்தான் சென்றாக வேண்டும், வேறு வழி கிடையாது. புரியுதுங்களா? ஸோ மக்கள் பொதுவாக வந்து ஜென்ரலாக அந்த மேம்போக்கான மேல்பூச்சான விஷயங்களை மட்டுமே வந்து பார்த்து ஏமாறுகிறார்கள். அதாவது சராசரி மக்களுக்கு வந்து உண்மை தெரிந்துவிட்டால் அவர்கள் சிந்தித்து பார்த்து சரியான விஷயங்களை கண்டுகொள்வார்கள். ஆனால் தூங்குவது போல் நடிப்பவர்களை நாம் எதுவும் செய்ய முடியாது. இங்க நிறைய பேர் அப்படிதான் இருக்கிறாங்க. அவர்களுடைய கண் முன்னாலேயே சவுதி அரேபியா வந்து அவர்களுடைய சொந்த வீடு வாசல்களை இடித்து அவர்களுடைய தாய் தந்தையரை கொன்று அவர்களுடைய கண் முன்னாலேயே நாங்கள் வந்து உங்களுக்கு துரோகம் இழைக்கிறோம், நயவஞ்சகர்கள் நாங்கள் அப்படின்னு சொல்லி கண் முன்னாலே நிரூபணமானா கூட நம்ப மாட்டாங்கிற அளவுக்கு கண்களை மூடிக்கொண்டு சவுதி அரேபியாவை துதிபாடக்கூடிய பலர் நம் மத்தியில் இருக்கிறார்கள். அவங்கள நம்ம எதுவுமே செய்ய முடியாது. நம்மளுடைய காணொலி வந்து தூங்குபவர்கள் போல் நடிப்பவர்களுக்கு கிடையாது, உண்மையிலேயே தூங்குபவர்களுக்கு தான் நம் காணொலி. அதாவது நான் சொல்ல வருவது, தூங்குபவர்களை நீங்கள் எழுப்பி விடலாம், அதாவது எழும்புங்க அப்படின்னு சொன்னா எழுப்பிடுவாங்க. ஆனால் தூங்குவது போல் நடிப்பவர்களை நீங்கள் எவ்வளவுதான் எழுப்பினாலும் எழும்ப மாட்டார்கள். ஸோ அந்த மாதிரியான விஷயம்தான் இது. நீங்கள் வந்து சிந்தித்து பார்த்து ஆதாரங்களின் அடிப்படையில், தரவுகள் தகவல்களின் அடிப்படையில் சிந்தித்து பார்க்கக்கூடியவர்களுக்கு மட்டும்தான் நம்மளுடைய காணொலி பலனளிக்கும். இது வந்து நடந்துட்டு இருக்கக்கூடிய ஒரு விஷயம். அந்த ட்ரக் வந்து யுஏஇ, சவுதி அரேபியா, ஜோர்டான் வழியாக இஸ்ரேலுக்கு சென்று கொண்டிருப்பது நடந்து கொண்டிருக்கும், அமலில் இருக்கும் ஒரு விஷயம். அதை ரெண்டாவது என்ன சொல்றாருன்னா, இதே இஸ்ரேலி அரசாங்கம் தான் ரஃபா கிராசிங்ல வந்து ஜோர்டான்ல இருந்து காசா மக்களுக்கு வந்து எய்டு போச்சுன்னா, அதாவது உதவிகள் போச்சுன்னா, அது அதாவது உணவு ரீதியான உதவியாக இருக்கட்டும், ஆடைகள், மருத்துவ உதவியாக இருக்கட்டும், இதே இஸ்ரேல் தான் வந்து ரஃபா கிராசிங்ல வந்து அதை பிளாக் பண்றாங்க. காசாவுக்குள்ளால வந்து நுழைய வந்து விட மாட்டேங்கிறார்கள். புரியுதுங்களா? அப்போ இஸ் அதாவது காசா மக்களுக்கு நம்மால் கூட உதவி செய்ய முடியவில்லை, அந்த உதவிக்கே முட்டுக்கட்டையாக இருக்கும் இஸ்ரேலினுடைய அந்த ட்ரக்ஸை வந்து நீங்க எப்படி ஜோர்டான் வழியா விடுறீங்க? அப்போ மக்கள் வந்து இயல்பாக இந்த கேள்விகளை அரசாங்கத்தை நோக்கி எழுப்புவார்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. புரியுதுங்களா? ஏன்னா நம்ம அனுப்பக்கூடிய ஹியூமானிட்டேரியன் எய்டு, அதாவது ம மனிதாபிமானத்தின் அடிப்படையிலான அந்த உதவி, காசா மக்களுக்கான நம்மளுடைய உதவியை வந்து இஸ்ரேல் தடுக்குது. ஆனால் நீங்க இஸ்ரேலினுடைய ட்ரக்ஸை வந்து அனுமதிச்சுட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்றாரு. ஸோ இதுதான் இந்த இரண்டு காணொலிகளையும் உங்களோடு ஷேர் செய்ய வேண்டும் என்று நினைத்தேன். ஸோ என்னுடைய அந்த பழைய வீடியோ, அதாவது இதற்கு முன்னாடி இந்த விஷயம் தொடர்பாக நான் போட்ட யூஏ இஸ்ரேல் லேண்ட் காரிடார் நிஜமா அப்படிங்கிற வீடியோனுடைய லிங்கை வந்து கமெண்ட்ஸ்லையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுத்துருக்கிறேன். அதுபோல் இந்த விவகாரம் தொடர்பாக எழுதப்பட்ட முக்கியமான ஆர்டிகிள்ஸினுடைய லிங்க்ஸையும் வந்து கமெண்ட்ஸில் வந்து கொடுத்துருக்கிறேன். அதையும் வந்து நீங்கள் டைரெக்டாக போய் அந்த லிங்க்ஸ், அந்த ஆர்டிகிள்ஸை வந்து வாசித்து பார்க்கலாம். ஸோ இப்படித்தான் போய் கொண்டிருக்கிறது. ஸோ நான் மீண்டும் மீண்டும் வலியுறுத்துவதுதான், இங்கே வந்து காசா மக்கள் காசா மக்கள் இறந்து கொண்டிருப்பதற்கு, கொத்து கொத்தாக இனப்படுகொலைகள் செய்யப்பட்டு கொண்டிருப்பதற்கு, பதிமூணாயிரத்திற்கும் மேற்பட்ட குழந்தைகள் வந்து மூன்று மூன்றரை மாத இடைவெளிக்குள் இறந்ததற்கு இஸ்ரேல் வந்து ஒரு பகுதி காரணம் என்றால் மீதி பகுதி காரணம், மார்க் my words, இதுதான் உண்மை. இந்த நயவஞ்சகர்களும் சுற்றி இருக்கக்கூடிய முஸ்லிம்கள் என்று சொல்லப்படக்கூடிய அரபுகள் என்று சொல்லப்படக்கூடிய துரோகிகளும் நயவஞ்சகர்களும் தான் மீதி பகுதி காரணம் காசா மக்களின் இந்த இந்த இனப்படுகொலை தொடர்ந்து அரங்கேறி கொண்டிருப்பதற்கு. அவர்கள் இதற்கு எதிராக எந்த நடவடிக்கை, இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு எதிராக எந்த நடவடிக்கை எடுக்கவில்லை, பொருளாதார நடவடிக்கை, இராணுவ நடவடிக்கை எடுக்கவில்லை என்பதையெல்லாம் தாண்டி திரை மறைவில் அவர்களுக்கு பல விதங்களில் உதவி செய்து கொண்டிருக்கிறார்கள். அவள் அவர்களுக்கு முழு வீச்சில் அவர்களை அரண் செய்கிறார்கள். ஏனென்றால் இவர்களுக்கு காசா மக்களை பாதுகாக்க வேண்டும், எதிர்க்க வேண்டும் என்பதெல்லாம் அல்ல, அவர்களுக்கு அவர்களுடைய நலன்கள் முக்கியம், இன்ட்ரெஸ்ட் முக்கியம், அவர்களுக்கு அவர்களுடைய எக்கனாமி முக்கியம், டூரிசம் முக்கியம், அவர்களுக்கு அவர்களுடைய புவி அரசியல் நலன்கள் முக்கியம், அவர்களுடைய நாட்டின் நலன்கள் முக்கியம், அவர்களுடைய உலகாயத நலன்களின் போக்கில் அவர்கள் சென்று கொண்டிருக்கிறார்கள். புரியுதுங்களா? அதுதான் அவர்களுக்கு முக்கியம். புரியுதுங்களா? அதனால இந்த உண்மையை நம்ம வந்து தெளிவாக விளங்க வேண்டும். இந்த பிரச்சனைக்கான கோர் இது ஆரம்பிச்சதே இப்படித்தான். துரோகத்தின் அடிப்படையில், துரோகத்தின் அஸ்திவாரத்தில், நம்பிக்கை துரோகத்தின் நயவஞ்சகத்தனத்தின் அஸ்திவாரத்தில் கட்டமைக்கப்பட்டதுதான் இஸ்ரேலிய தேச அரசு. புரியுதுங்களா? இதற்கு பின்னாடி வந்து பிரிட்டிஷாரனுடைய பங்களிப்பு இருந்தது என்றால், இன்னொரு புறத்தில் வந்து அரபுகளினுடைய பங்களிப்பு, கோட் அண்ட் கோட் முஸ்லீம்கள் என்று சொல்லப்பட்டவர்களுடைய பங்களிப்பே அபரிமிதமாக இருந்தது. புரியுதுங்களா? அவர்கள் வந்து நம்பிக்கை துரோகம் செய்து முஸ்லிம்களையே வந்து பலி கொடுத்து இஸ்ரேலுக்கு, அதாவது பிரிட்டிஷாருக்கு துணை போகித்தான் இந்த தேசத்தை கட்டி எழுப்பியுள்ளார்கள் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. ஸோ இத்தோடு என்னுடைய உரையை நான் நிறைவு செய்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி. நான் சம்மில். இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் லோட்டுமா.